கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் 30ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை புலம்பல் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆண்டவர் அருளும் மீட்புக்காக அமைதியுடன் காத்திருப்பதே நலம். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லோருக்குமே நல்ல படிப்பு படிக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல சம்பாத்தியம் சம்பாதிக்க வேண்டும், சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று எல்லோருக்குமே ஆசைதான். அதிலே தப்பே இல்லை. ஆனால் சில நேரங்களில் இந்த ஆசைகள் நம்மை வேறு வழிக்கு அழைத்து சென்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள மொத்த சமாதானத்தையும் குலைத்து விடுகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சில நேரங்களில் சில ஆசீர்வாதங்கள் தாமதமாகலாம். அதற்குரிய காரணமும் அதற்குரிய காரியமும் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், நமக்கு அது தெரியாது. ஏனென்றால் சில நன்மைகளை நாம் துரிதமாக பெற்றால் அது துரிதமாகவே நம்மை விட்டு போய்விடும். ஆனால் சில நன்மைகளை நாம் கடவுளின் பாதத்திலே காத்திருந்து பெறும் பொழுது அது தாமதமாக வந்தாலும் நமக்கு ஒரு நிறைவை கொடுக்கும். அது ஒரு சிறிய ஆசீர்வாதமாக இருக்கலாம் அல்லது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கலாம். ஆனால் எதை கடவுளின் கரங்களிலிருந்து பெறுகிறோமோ அதுதான் நமக்கு நிறைவான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலும் சில பேருக்கு சில ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கலாம், நெடுநாட்கள் காத்திருக்கலாம். ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். கடவுள் நிச்சயமாகவே உங்கள் காத்திருத்தலுக்கு ஏற்ற பலனை இன்று கொடுத்து ஆசீர்வதிப்பார். அவருடைய பாதத்திலே நாம் அமைதியோடு காத்திருப்பதே நலமளிக்கும் என்று இன்றைய இறைவாக்கிலே நாம் வாசிக்கிறோம். இந்த இறைவாக்கின் வழியாகவே உங்களுடைய காத்திருத்தலுக்கும் பொறுமைக்கும் உரிய பலனை இன்று நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எல்லா சூழ்நிலைகளிலும் அப்பா நாங்கள் உமது பாதத்திலே காத்திருந்து பொறுமையோடும் அமைதியோடும் இருந்து உமது ஆசீரை நிறைவாய் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இது நாள் வரை உமது பாதத்திலே பொறுமையோடு காத்திருந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இன்று ஒரு அற்புதத்தை கடவுள் செய்து அவர்களை சாட்சியாக நிறுத்த வேண்டும் என்று உமது திருப்பாதங்களிலே விழுந்து நாங்கள் மன்றாடுகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கடவுள் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கடவுள் நிச்சயமாகவே செய்வார். உங்களுடைய பொறுமைக்கும் அமைதிக்கும் காத்திருதலுக்கும் ஏற்ற பலனை இன்று நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.